ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சேலரி ரிட்டர்ன் ஒன்று ஃபைல் பண்ணேன். அதில் அவர் ஒரு பெரிய தப்பு ஒன்று பண்ணியிருந்தார். ஓகே, இப்போ அந்த தவறை உங்களில் எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது தெரில. அதுக்காக தான் இந்த வீடியோ. அது என்ன தப்பு அப்படின்னா, அவர் ஒரு 24 லட்ச ரூபா சேலரி வாங்கிட்டு இருக்காருங்க, சம்பளம். ஓகேங்களா? அதை தவிர அவர் பேரில் வேறு எந்த விதமான இன்கமே இல்லை. நான் எப்படி சொல்கிறேன்னா, ஒரு 24 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு. அந்த சம்பளத்தை தவிர அவர் பேரில் வேறு எந்த விதமான இன்கமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு 24 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவர் அதுக்கு முன்னாடி வச்ச சேவிங்ஸ் பணம்லாம் என்ன பண்ணியிருக்கலாம்னா, ஒரு FDயில் போட்டிருப்பாங்க, ஷேர் மார்க்கெட்டில் ஏதோ ஒரு விதத்தில் போட்டிருப்பாங்க. ஸோ அதிலிருந்து ஒரு extra income, income from other சோர்ஸ்ன்ற ஹெட்டில் extra ஒரு இன்கம் கண்டிப்பாக வருங்க. ஒரு 25 லட்ச ரூபா 24 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக வரணும். இவருக்கு வரவே இல்லை. அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சிம்பிளாக என்ன சொல்கிறாருன்னா, சார் என்னை நீங்கள் எக்ஸ்ட்ரா இதில் வர வட்டிக்கு எனக்கு நீங்கள் இப்போ டேக்ஸ் கட்ட வைக்கிறீங்க, அதனால் நான் எல்லா பணத்தையும் என்னோடய ஒய்ஃபுக்கு மாற்றி ஆனால் அவங்க பேரில் FD போட்டுட்டேன் அப்படின்றாரு. இப்போ இந்த தப்பை உங்களில் எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது ஜஸ்ட்டு பண்ணியிருந்தீங்கன்னா எஸ்ன்னு மட்டும் சொல்லுங்கள். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய தவறு. ஏன்னா இந்த இடத்துல அவர் ஒய்ஃபுக்கே கொடுத்துருந்தாலும் இந்த இடத்துல கிளப்பிங் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் வரும். இவருக்கு ஒய்ஃபுக்கு கொடுத்துருக்காரு, இவங்க ஒய்ஃபு அது FDயில் போட்டிருக்காங்கன்னா கண்டிப்பாக அந்த பணத்துக்கு இன்ட்ரெஸ்ட் வருது இல்லையா, அந்த இன்ட்ரெஸ்ட்டு இவருக்கு தான் கிளப்பிங் பண்ணும். இவருடைய பேனில் தான் கிளப்பிங் பண்ணி இவர் தான் டேக்ஸ் கட்டணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்கம் டேக்ஸ் ப்ரொவிஷன். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, கிளவராக பண்ணுறதா நினச்சிக்கிட்டு Wife பேரில் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கும் பிடிச்சி டேக்ஸ் கட்ட வச்சுட்டோம். ஓகேங்களா? ஆக்ட் படி நீங்கள் தான் கட்டணும்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி கட்ட வச்சாச்சு. பட்டு இந்த மாதிரி நீங்கள் எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு கமெண்ட்டில் எஸ்ன்னு சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம இதை பற்றி வித் செக்ஷனோட என்னென்ன கண்டிஷன் அப்படின்னு ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ண போகிறோம். இந்த கிளப்பிங் செக்ஷன்லேயே உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. நான் நாளைக்கு அந்த வீடியோ நான் ரெடி பண்ணும்போது உங்களுடைய கமெண்ட்டுக்கும் என்ன ஆன்சர் அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பேசலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன், அதுக்காக தான் அந்த வீடியோ. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸு ஐடியாஸ்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடிக்கடி இந்த மாதிரி டேக்ஸ் ரிலேட்டடாக நிறையா பேசலான்னு இருக்கோம். ஓகேங்களா? அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த video. Tata, bye bye, see you.